யோ மாமா,
எப்போதான் போவாலோ?
யோ மாமா,
ஆள் இறங்குற.
யோ காது கேக்குதா?
எதா?
இல்ல அத்தை வீட்ல இல்லையா மாமா? மொட்டை மாடிக்கெல்லாம் வந்துக்கிற?
அதுவா, உன் அத்தை வீட்டுக்குள்ள இருக்கனால தான் நான் மொட்டை மாடிக்கு வந்துட்டேன்.
அட ஏன் மாமா வெயில் டைம்ல இப்படி மொட்டை மாடிக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுற?
நான் பண்றது மச்சான், வீட்டுக்குள்ள போனா கட்டினவ தொல்லை தாங்க முடியல.
அப்படியா? நீ ஒன்னு பண்ணு, நாளைல இருந்து அத்தையை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிரு.
நான் என்னது?
இல்ல மாமா, நாளைக்கு நானும் அப்பாவும் வெளியூருக்கு வேலைக்கு போறோம். அம்மாக்கு பேச்சு துணைக்கு இல்லையான்னு சொன்னேன்.
ஒரு நிமிஷம் மூச்சா நில போச்சுடா டேய்.
ஐயோயோ அப்படியா? ஆம்புலன்ஸ் காச்சும் போன் பண்ணிட்டா?
கொழுப்பு தாண்டா உனக்கு. ஆமா, உச்சி வெயில்ல நீ என்ன பண்ற மாடியில?
உச்சி வெயில்ல குச்சி ஐஸ் வேணும்னு அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா காசு இல்லைன்னு காலில் இருக்கிற செருப்பை கட்டி காது மேல வச்சாங்க. அப்ப காஸ்டியூம் எடுத்துன்னு மாடிக்கு வந்தவன் தான். இதெல்லாம் ஆறுன துணி தான், என்ன பண்றது? கீழே அம்மாக்கு மனசார வரைக்கும் மேல காய் போட்டுன்னு போ துணியை.
சாதாரண குச்சி ஆயிடுச்சுக்காடா.
என்ன பண்றது?
ஒரு தாய்க்கு பயந்து மொட்டை மாடிக்கு வந்து இப்படி துணியை காய.